Hello குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் இரண்டாம் பருவம் படிப்பேன் விடையளிப்பேன். பொற்கொடிக்கு நூலகம் சென்று நூல்களை தேர்ந்தெடுத்து படிப்பது மிகவும் பிடிக்கும். பொற்கொடின்ற பெண்ணுக்கு லைப்ரரி போய் புக்ஸ் எல்லாம் வந்து தேர்ந்தெடுத்து படிக்கிறது ரொம்பவும் பிடிக்கும். ஆயினும் நாள்தோறும் செல்ல முடியவில்லையே என வருத்தம் அடைவாள். இருந்தாலும் அவளால் டெய்லி போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருக்கா அவ. திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய கிழமைகளில் கட்டாயம் அங்கே சென்று படிப்பாள். வாரத்துக்கு மூன்று நாள் கட்டாயம் அங்கே போய் படிப்பாள். அது என்னென்ன நாட்கள் அப்படின்னா திங்கள், செவ்வாய், புதன். நூலக விதிமுறைகளை தவறாமல் கடைபிடிப்பாள். நூலகத்தில் இந்த விதிமுறைகளை எல்லாம் கடைபிடிக்கணும்னு இருக்கும்ல, அது எல்லாத்தையும் அவ ஃபாலோ பண்ணுவாள். இதை கவனித்த நூலகர் ஒரு நாள் பொற்கொடியிடம் பேசினார். அவளது விருப்பத்தினை அறிந்து அவளுக்கான புத்தகங்களை தேர்ந்தெடுக்க உதவினார். இது எல்லாத்தையும் அந்த நூலகர் வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. அதனால அவர் என்ன பண்ணாரு, ஒரு நாள் ஒரு நாள் போய் பொற்கொடிக்கிட்ட பேசியிருக்காரு. அவர்கிட்ட பேசிட்டு அவளுக்கு பிடிச்ச புத்தகங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவர் உதவியிருக்காரு. ஏராளமான பிரிவுகள் நூலகத்தில் இருந்ததை கண்டு பொற்கொடி வியந்தாள். லைப்ரரியில் நிறைய வந்து பிரிவுகள் இருக்கும். அதை பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப வியப்பாயிருச்சு. இதை தன் நண்பர்களிடமும் கூறினாள். போய் உடனே போய் அவளோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டான். அவர்களையும் நூலகம் சென்று படிக்க ஊக்கப்படுத்தினாள். அனைவரும் நூலகத்தினை பயன்படுத்தினர். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டு அவங்ககிட்டயும் போய் நீங்களும் லைப்ரரியில் வந்து புக்ஸ் படிக்கலாம், அங்கே நிறைய புக்ஸ் இருக்குது, எல்லா பிரிவுகள்ல இருந்தும் நீங்கள் வந்து புக்ஸ் படித்து நிறைய வந்து நாலேஜை கெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால் அவள் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அந்த லைப்ரரியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ரெகுலராக அங்கே போய் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொற்கொடி நாள்தோறும் எங்கே செல்ல முடியவில்லை என வருந்தினாள்? ஆப்ஷன் இ நூலகம். பொற்கொடிக்கு புத்தகங்களை தேர்ந்தெடுக்க உதவியவர் யார்? ஆப்ஷன் இ நூலகர். பொற்கொடி எந்தெந்த நாள்களில் நூலகத்திற்கு செல்வாள்? ஆப்ஷன் ஆ திங்கள், செவ்வாய், புதன். நூலகத்தில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். ஆப்ஷன் இ இவை அனைத்தும். புத்தகத்தை இடமாற்றாமல் வைத்தல், அமைதி காத்தல், புத்தகத்தை சேதப்படுத்தாமல் படித்தல். இது எல்லாமே நூலகத்தில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். தினந்தோறும் கவலை ஆகிய சொற்களுக்கு இணையாக பத்தியில் உள்ள சொற்களை எழுதுக. தினந்தோறும் அப்படின்னா நாள்தோறும், கவலை அப்படின்னா வருத்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.